பிள்ளையான் இதில் ஒருவராக பல இடங்களில் அடையாளப்படுத்தப்படுகிறார். இதில் ஒரு விடயத்தை வனபிதா சுட்டிக்காட்டுகிறார். பிள்ளையான் சிறையில் இருந்த பொழுது 2017 அதே காலப்பகுதிகளில் அவருடைய தடுத்து வைக்கப்பட்ட பகுதியிலேயே இதன் பிரதான சூத்திரதானியான சகரனுடைய தந்தையாரும் சகோதரரும் தடுத்து வைக்கப்பட்டதும், அவர்கள் பிள்ளையானுடன் தொடர்பில் இருக்கும் வகையிலே தடுத்து வைக்கப்பட்டதும், அங்கு பேசப்பட்ட விடயங்களின் அடிப்படையில் தான் இந்த வெளியில் பல விடயங்கள் நடைபெற்றது, சுரேஷ் சலேயினுடைய சந்திப்பு நடைபெற்றது எல்லாத்தையும் மௌலானா சுட்டிக்காட்டுகிறார். இப்பொழுது அது குறித்து மேலதிகமான எந்த விசாரணையும் செய்யப்படவில்லை என்பது வனபிதானுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இப்பொழுது பிள்ளையான் கைது செய்யப்பட்டதும் கூட கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் ரவீந்திரநாத்தினுடைய கடத்தல் சம்பந்தமாக என்று மட்டும் சொல்லிக் கொள்கிறார்கள் ஒழிய அதை கடந்ததும் பேசவில்லை. இன்னொன்று இருக்கிறது, இதில் எத்தனையோ பலர் சம்பந்தப்பட்ட பலர் இருக்கிறார்கள். சுரேஷ் சலே விடயம் பேசப்படுகிறது. தாஜ் சமுத்ராவில் குண்டு வெடிப்பதற்காக வந்திருந்த குண்டுதாரி அங்கு ஒரு தொலைபேசி அழைப்பை எடுத்து பேசியதன் பின்னர் அந்த குண்டை அங்கு வெடிக்க அங்கிருந்து விலகி சென்று வேறொரு இடத்தில் அதை வெடிக்க வைத்ததும், அதாவது இங்கிலாந்து நாட்டினுடைய பின்புலம் கொண்ட ஒரு விடுதியில் அதை வெடிக்க வைத்ததை நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுது இதே இடத்தில் தான் மௌலானா இன்னொன்றையும் சொல்லுகிறார். தனக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்த சுரேஷ் சலே தாஜ் சமுத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை உடனடியாக ஏற்றி அங்கிருந்து வண்டியில் ஏற்றி வருமாறு தனக்கு பணித்ததாகவும், ஆனால் தன்னால் அதை உடனடியாக செய்ய முடியாமல் போனதாகவும் சொல்லுகிறார். ஆனால் அங்கு எடுக்கப்பட்ட வீடியோக்கள் அதை தெளிவாக காட்டுகிறது. அங்கே இருக்கக்கூடிய குண்டுதாரி ஒரு தொலைபேசி அழைப்பை எடுக்கிறார், பேசுகிறார், பின்னர் அந்த விடுதியை தாஜ் சமுத்திரம் விட்டு வெளியேறி செல்கிறார். வனபிதா அதெல்லாம் குறிப்பிடுகிறார். என்னென்னு சொன்னால், ஏன் இதில் இந்த விடயங்களின் பின்புலம் என்ன என்பதெல்லாம் ஒரு விசாரணையில் வேண்டுமென்றே தவிர்க்கப்படுகிறது. எதற்காக தவிர்க்கப்படுகிறது? ஏன் இதில் குறிப்பிடப்பட்ட சிலர் விசாரணைகளுக்கு அழைக்கப்படவில்லை? இந்த விடயங்கள் எல்லாம் ஒன்றை சுட்டி காட்டுகிறது. அவர் இந்த வாரத்திலேயே அதை சொல்லுகிறார் என்று சொன்னால், இன்னும் நாட்களுக்குள் வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த விசாரணை கூட ஒரு முழுமையான விசாரணையாக, முழுமையான குற்றவாளிகளை அடையாளம் காணுவதாக, இதனுடைய முழுமையான விவரங்கள் முழுமையையும் வெளியே கொண்டு வரதாக இது அமையப் போவதில்லை என்பதை இப்பொழுதே சுட்டிக்காட்டுகிறது. இதில் சில விடயங்கள் தெளிவாக புரிகிறது. இந்த குண்டுவெடிப்புக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய ஆட்சி மட்டத்தில் இருப்பவர்கள் மட்டங்களில் இருந்தவர்களுக்கும் அல்லது அரசியல்வாதிகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது ஒன்று. இதை கடந்து இன்னொன்று ஒரு பெரும் சந்தேகத்தை இது எழுப்புகிறது. இந்த குண்டுவெடிப்பு இலங்கைக்குள் மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டதாக அமையவில்லை, இது இலங்கையை கடந்தும் இருந்திருக்கிறது, இதற்கான பின்புலம் இருந்திருக்கிறது.